You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
Batticaloa மாவட்டத்திலே இந்த தொல்பொருள் திணைக்களத்தின் பதாதைகள் அகற்றப்பட்ட நிகழ்வை மிக ஒரு சுமூகமான முறையிலே கையாண்டு அதுக்குரிய தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்று நான் இந்த சபையிலே கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் ஏனென்றால் இது ஒரு பாரிய பிரச்சனையாக எதிர்காலத்திலே வந்துவிடக்கூடாது. இதை இனவாதம் மிகுந்தவர்கள் பயன்படுத்தி கொண்டு ஒரு நெருக்கடியை உண்டாக்கி கொள்ளக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லோரும் கலந்து ஆலோசித்து இதற்குரிய ஒரு திட்டத்தினை ஏற்படுத்தி கொண்டு மிக சுமூகமான முறையிலே இந்த விடயத்தினை முடித்து கொள்ள வேண்டும். அதற்கு பொறுப்பான அமைச்சுகள் இந்த விடயத்திலே உங்களுடைய முழுமையான ஒரு செயற்திட்டத்தினை தர வேண்டும். நாங்களும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய அந்த பிரதேச சபைகளுக்கு அந்த அறிவுறுத்தல்களை வழங்கி இதை ஒரு ஒரு இறுக்கம் இல்லாமல் கடந்த காலங்களில் ஏன் இவ்வாறான நிலைமைகள் ஏற்படுகின்றனால் கடந்த காலங்களிலே மக்களுக்கு இந்த தொல்பொருள் திணைக்களம் சம்பந்தமாக ஏற்பட்ட மனப்பதிவுகளும் வேதனைகளும் அந்த இடத்திலே அவர்களுடைய ஒரு நெருக்குதல்களால் இந்த பிரச்சனை அந்த பிரதேச சபையினால் நடத்தப்பட்டு இருந்திருந்தால் அதை ஒரு சுமூகமான முறையிலே தீர்த்து கொள்வதற்குரிய ஏற்பாடுகளை ஒரு கலந்தாலோசனை மூலம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.